இஸ்லாமிய சகோதரர்கள் 30 நாட்கள் நோன்பு நோற்று ஜகாத் என்கின்ற ஏழைகளுக்கான வரியை தர்மத்தை செய்கின்ற மாதம் ரம்ஜான் மாதம். இந்த ரம்ஜான் மாதத்தில் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று குர்ஆன் வேதம் சொல்கின்றது. சரி, இது போல முஸ்லாமியர்கள் எல்லோருமே குழந்தை முதல் பெரியவர் வரை நோன்பு நோக்கிறார்கள், நோன்பு திறக்கிறார்கள், ஜகாத் என்னும் தர்ம வரி தருகிறார்கள். சரி, நடிகர்களில் இஸ்லாமியர்களாக இருக்கின்ற பிரபலமான நடிகர்கள் நோன்பு நிற்பார்களா, நோன்பு வைப்பார்களா, பள்ளிவாசலுக்கு செல்வார்களா, அவர்கள் வணக்க வழிபாடு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் முகமது குட்டி என்கின்ற மம்முட்டி வருடந்தோறும் நோன்பு நோற்பார், தர்ம காரியங்களையும் செய்வார் என்பது நமக்கு தெரிந்த செய்தி, தெரிந்திருக்கிறது. பல பேர் வாயிலாக நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போல அந்த மாதங்களில் மட்டுமல்ல, மற்ற மாதத்திலும் அவர் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகை செய்கின்ற காட்சிகளும் சில மலையாள ஊடகங்களில் பார்க்க முடிகின்றன. முகம்மது குட்டி என்கின்ற மம்முட்டி அவர் ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைத்த அனுபவத்தை தன்னுடைய வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார். அந்த பதிவை இங்கு உங்களுக்கு தருகின்றேன். என்னுடைய குழந்தை பருவத்தில் சின்னஞ்சிறு வயதில் நான் நோன்பு நோற்பதும் நோன்பு திறப்பதுமான அந்த அரிய நிகழ்ச்சிகள் உற்சாகமாக கொண்டாட்டமாக இருந்த அந்த நாட்கள் இப்போதும் என் மனதில் காட்சிகளாக நிழலாக இருக்கின்றன. எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் நோன்பு நோற்க வேண்டும், கட்டாயமாக நோன்பு நோற்க வேண்டும். நோன்பு நோற்காதவர்களுக்கு, நோன்பு வைக்காதவர்களுக்கு வீட்டில் சாப்பாடு கிடையாது. நோன்பு திறக்கும் போதுதான் அவர்களுக்கு சாப்பாடு போடுவார்கள். மற்றபடி அவர்கள் பட்டினியாக இருக்க வேண்டும், அல்லது வெளியே எங்காவது கிடைத்தால் சென்று சாப்பிட வேண்டும். அரபி படிப்பதும் குர்ஆன் ஓதுவதும் தவிர அந்த நாட்களில் குழந்தைகளுக்கு வேறு வேலை இல்லை. சர்வ சுதந்திரமானவர்கள் என்று சொல்லலாம். நான் 6ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த போது நோன்பு வைத்த அந்த காலத்தை என்னால் மறக்க முடியாது. அப்போது நான் செந்தூரில் என்ற என் பாட்டியின் வீட்டில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன். நண்பன் யூசுப்புடன் காலையில் கொச்சியில் தீவுகளை பார்க்க செல்லலாம் என்று தீர்மானித்திருந்தேன். கப்பல், கடல், நகரம் என எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு திரும்புவதுதான் திட்டம். வீட்டில் சொல்லிக் கொள்ளாமல் போகும் பயணம் என்பதால் போக வர பஸ்ஸுக்கு காசு கையில் இல்லை. போகும்போது நடந்தும் நோன்பு திறப்பதற்குள் பஸ்ஸில் திரும்பிவிடவும் தீர்மானித்தோம். அப்போது 10 பைசாவோ 20 பைசாதான் பஸ்ஸுக்கு டிக்கெட், சரியாக நினைவில்லை. நடப்பதாக இருந்தால் 12 கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியிருக்கும். அதனால் காலையிலேயே நடக்க தொடங்கிவிட்டோம். நானும் நண்பன் யூசுப்பும் நடக்க தொடங்கிவிட்டோம். நடக்க ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துக்குள்ளாகவே வெயில் சுட ஆரம்பித்து விட்டது. அரூர் தோப்பம்பாடி வெண்டுருத்தி பாலம் எல்லாம் தாண்டும் போது வெயில் மிகவும் உச்சத்தில் ஏறியிருந்தது. யூசுப்பின் சொந்தக்காரர் ஒருவர் அந்த தீவில் இருக்கிறார். அங்கே போவதுதான் முதல் திட்டம். அதிக தூரம் நடந்த போதுதான் வீட்டை தவற விட்டு விட்டோம் என்று உணர்ந்தோம். நோன்பு நாளாக நோன்பு வைத்திருந்ததால் தண்ணீர் கூட குடிக்காமல் நடக்கின்றோம். பசியும் தாகமும் சகிக்க முடியவில்லை. பசியும் தாகமும் தாங்க முடியவில்லை. கடைசியாக மிகவும் வேதனையோடு நடந்து சோர்ந்து நடந்து வீட்டு பற்றி கேட்டு கேட்டு 4 மணிக்கு அந்த வீட்டை கண்டுபிடித்தால் அவர்கள் வீட்டில் இல்லை. சோர்வின் உச்சிக்கே சென்று விட்டோம். மிகவும் சோர்ந்து போய்விட்டோம். நிற்கக்கூட தெம்பில்லாமல் குழாய் தண்ணீரை பிடித்து குடித்து நோன்பை முடித்து கொண்டு விட்டோம். அதாவது நோன்பை முறித்து கொண்டோம். தண்ணி குடித்து நோன்பை முறித்து கொண்டோம். இந்த விஷயம் வீட்டிற்கு தெரியாமல் இருக்க மாலையில் வீடு திரும்பியதும் நானும் நல்ல பிள்ளை போல நோன்பு முறிக்காதவன் போல அவர்களோடு என் குடும்பத்தாரோடு சேர்ந்து உட்கார்ந்து நடித்து நோன்பை திறந்தேன். இப்படி நோன்பு வைத்து வெயிலில் படாத பாடுபட்டு நடந்து 12 மைலுக்கு மேல் நடந்து களைத்து அவதிப்பட்டு அந்த நோன்பை முறித்து கொண்ட அந்த சம்பவம் இப்பவும் என் மனதில் நிழலாக நிழலாடி கொண்டுதான் இருக்கிறது. பசியும் தாகமும் அதிகமானதாலும் வெயிலில் அலைந்ததாலும் நான் தண்ணீர் குடித்து நோன்பை முக்கா பாதி, அதாவது ஒரு சிறிது ஒரு மணி நேரத்திற்கு முன்பு முறித்து கொண்டது. அது ஒரு தப்புதான். ஆனாலும் அது அந்த சூழலில் ஏற்பட்ட அனுபவம் அது. பிறகு இன்று வரை நான் நோன்பு நோற்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். அது என் உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் தருகிறது. நான் நோன்பு நோற்று வருகின்றேன். லைலத்துல் கதர் காலத்தில்தான் மிகவும் அதிகமான தானங்கள் சகாத் செய்யப்படுகின்றன. நோன்பின் 27ஆம் இரவுதான் அந்த இரவென்று சிலர் நினைக்கிறார்கள். தானம்தான் தியாகம். நம்முடையது உணவை தியாகம் செய்கிறோம், இச்சைகளை தியாகம் செய்கிறோம், மோகங்களை தியாகம் செய்கிறோம், தானம் செய்கின்றோம். தானம் பற்றிய நினைவுகளில் என் அப்பாவின் தானம் என்னிலிருந்து அகலாதது. வீட்டின் மேசையில் அப்பா நாணயங்களை எடுத்து வைத்திருப்பார். காசு வாங்க ஆட்கள் வரிசையாக வருவார்கள். என்னுடன் படித்தவர்கள், உடன் குரான் ஓதியவர்கள் என பலரும் அதில் இருப்பார்கள். நீ எல்லாம் பாவப்பட்டவன் தானடா என்று யாரையும் கருதாமல், யாரையும் தாழ்வாக நினைக்காமல் வரிசையில் வந்தவர்களுக்கெல்லாம் பணம், அவர்களுக்கான வேறு உதவிகள் எல்லாம் செய்ய என்னுடைய வாப்பா செய்வதை பார்த்து எனக்குள் அந்த தர்ம சிந்தனை வளர்ந்தது என்று சொல்லலாம். அப்புறம் ஃபித்துர் ஜக்காத்து, பெருநாள் தீர்மானமானவுடன் பெருநாள் நமாஸ் செய்வதற்கு முன்பாக எல்லோருக்கும் தானம் தர்மம் செய்யப்பட வேண்டும். பட்டினியாய் இருப்பவர்களுக்கு பெருநாள் தினத்திலாவது கஷ்டப்படாமல் சாப்பிட வேண்டும் என்பதனால்தான் இந்த தானிய தானம் மிக முக்கியமானது. எனவே பெருநாள் பிறை பார்த்த அன்றைய இரவு தானங்களில் இரவாகிறது. அடுத்த நாளில் விடியல் ஈதுல் ஃபித்ர். நான் சம்பாதித்து சேர்த்து வைத்ததில் ஒரு பங்கை தானமாக செய்ய கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். ஆனால் முன்போல அரசி தானம் அல்ல, வீடுகளுக்கு வந்து தானம் வாங்குபவர்களும் குறைந்து விட்டனர். வீடுகளில் போய் விசாரித்து நாம் தான் தானம் கொடுக்க வேண்டும். நம் வீட்டில் வந்து தானம் பெற வேண்டும் என்பதே அகந்தைதான். கடவுளே அந்த அகந்தையை தளிர்த்தியதாக கடவுளே அந்த அகந்தையை நீக்க வேண்டும், நீக்கட்டும். தானம் பெறுபவர் இடம் பொருட்களை நாம் தாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு மதமோ ஜாதியோ வர்க்கமோ வர்ணமோ இல்லை. தானம் சர்வ அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். குறிப்பாக ஏழை எளியவர்கள், நம்முடைய உறவினர்களே இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு தான் முதலில் செல்ல வேண்டும். மற்றவர்கள் தெரிந்து கொள்ளவும் தெரிவிக்கவுமாக செய்யும் தானமாக மதிக்கப்படாதென்றும் அதற்கு புண்ணியம் இல்லை என்றும் குரான் சொல்லியிருக்கிறது. விளம்பரம் இல்லாத தானத்தின் மகத்துவம் நம் மனதில் நிறையட்டும் என்று பிரார்த்தனை செய்வோமாக என்று தன்னுடைய நோன்பு காலத்தின், அதாவது ரம்ஜான் மாதத்தின் அனுபவத்தை மம்முட்டி பதிவு செய்திருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.